அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதிபாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீட்டடி காலிமனை பார்த்தீங்கன்னா மறு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம மதுரை பறவையிலிருந்து அதலைக்கு போகிறதுக்கு ஒரு ரோடு அமைஞ்சிருக்கு. பறவை டு அதலை ரோட்டில் அதலையில் சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் டிடிசிபி அப்ரூவலோடைய இந்த மனை மறு விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது பாருங்க. வீடு கட்டி குடியேறதுக்கும் ஏதுவான இடம்தான். அதே மாதிரி முதலீடு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம், நாளைக்கு நல்ல க்ரோத்தாக இருக்கும்போது நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் தோதான இடம்தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனை, முப்பத்தி மூணு அடி ரோட்டில், நல்ல முப்பத்தி மூணு அடி ரோடுல நல்ல அகலமான இடம். நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல அகலமான இடத்துல முப்பத்தி மூணு அடி ரோட்டில் ஆறாம் நம்பர் ஃப்ளாட்டில் ஆறு சென்ட் இடத்துல இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனையோட மறுவிற்பனை விலை சென்ட் விலை நாலு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நேரில் பேசிக்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நண்பர்களே, மீண்டும் ஒரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி.